இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பட்டாசு வெடித்து, மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து வாழ்த்துகிறார். ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு, ராதா நாரன் அவர்களுக்கு நன்றி. முதல்ல ராதா நாரன் அவர்களுக்கு நன்றி. கேபிள் சுந்தர் அவர்களுக்கு நன்றி. சதீஷ் அவர்களுக்கு நன்றி. திருமதி ரேகா அவர்களுக்கு நன்றி.
முன்னாடி போங்க அக்கா.
திருமதி ரேகா அவர் மற்றும் ராதா அவர்களுக்கு நன்றி.
நல்லா தூக்கி காட்டுங்க அக்கா. அக்கா, நல்லா தூக்கி கை லைட்டா.
திருமதி ரேகா அவர்களுக்கும் திருமதி ராதா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ரெட்டல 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 உங்க வெற்றி வேட்பாளர் திருமதி வசந்தா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. ரெட்டலை சின்னத்தை வாக்குகள் கேட்டு உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் வேட்பாளர், உங்கள் உடன்பிறவா சகோதரர், உங்கள் வீட்டு பிள்ளையாக டாக்டர் ஜே Jayavarthan MBBS தாங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வேட்பாளர் உங்கள் உள்ளங்களை தேடி வருகிறார், உள்ளங்களை நாடி வருகிறார். ரெட்டல ரெட்டல ரெட்டல. வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களுக்கு மாலை வணக்கம். உங்கள் வேட்பாளர் டாக்டர் Jayavarthan அவர்களின் அன்பு வணக்கம். உங்களை தேடி வருகிறோம். ரெட்டலை சின்னத்தை வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். இருகரம் கூட்டி வருகிறார் உங்கள் வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவர். நாடாளுமன்ற தேர்தலில் நான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடும் ஆசைப்பட்ட வேட்பாளரும் கோதண்டன் அவர்கள். கோதண்டன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. இரட்டையிலை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் டாக்டர் ஜே Jayavarthan MBBS MP அவர்கள். ரெட்டையில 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 நமது வெற்றி வேட்பாளர் டாக்டர் ஜே Jayavarthan. நிதிஷ்குமார் சால்வை அளிக்கிறார். அதான் இந்த பேரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு நம்ம கடுநிறுவனம் சார்பாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, சாலை அறிவித்த, மாலை அறிவித்த, ஆரத்தி எடுத்த, பூமாலை தூவிய அனைத்து உள்ளங்களுக்கும் வேட்பாளர் சார்பாகவும் மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆரத்தி எடுக்கிற அந்த அம்மா பேர் என்ன? ராணியம்மாள். திருமதி ராணியம்மாள் அவர்களுக்கும் சந்திரகலா, ராணியம்மாள் சந்திரகலா இருவருக்கும் நன்றி.
கட்சியை பொறுத்தவரையில், பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் வேட்பாளர்களை தேர்வு செய்வது குறித்து நம்ம குழுவெல்லாம் இருக்கிறது. ஸோ இறுதியாக பொதுச் செயலாளர் அவர்களை பொறுத்தவரையில் முடிவு செய்கின்றார். நான் 2014லேருந்து 2019 வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்பட்டிருக்கிறேன். நல்ல விதத்திலே செயல்பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் 2019 2024 இருந்தாங்க. அவங்க ஒட்டுமொத்தமாக எந்த விதத்திலும் செயல்படவில்லை. கட்சியை பொறுத்தவரையில் 2022க்கு 4க்கு யார் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று குறித்து ஏற்கனவே இப்போ கழக தோழர்கள் எல்லா இடத்துலையும் கேட்டு, ஓகேங்களா, அதெல்லாம் முடிவு செய்து வெற்றியெல்லாம் கணித்து அதனால் கட்சியை பொறுத்தவரையில் முடிவு செய்துங்க.
கடந்த முறை நீங்கள் எம்பியா இருந்தப்போ சைதாப்பேட்டை எம்எல்ஏ இருந்த மா சுப்பிரமணியன் வந்து உங்க மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருந்தார். நீங்க சரியா செயல்படல, தொகுதிக்கு வரமாட்டேங்கிறீங்க, சைதாப்பேட்டை மக்களுக்கு எதுவுமே செய்யலன்னு சொன்னாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்போ 2014 இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ அதுக்கு இப்போ நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத போது கூட 2022 ஓகேங்களா, மாண்டஸ் புயல் ஏற்பட்ட போது டிசம்பர் மாதம் நம்ம நொச்சிக்குப்பம்லேருந்து ஆரம்பித்து நம்ம உத்தண்டி வரைக்கும் இருக்கக்கூடிய மீனவ கிராமம், நைனா குப்பம், பனையூர் குப்பம், மீனவ கிராமங்கள் அனைத்திற்கும் சென்று அவர்களுடைய குறைகளெல்லாம் கேட்டு நான் வந்து என்ன செஞ்சேன்னா கலெக்டர் இடத்துல மனு கொடுத்தேன். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லைங்க, அந்த நேரத்தில் கூட அப்படி செஞ்சேங்க. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் வந்து அந்த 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 பர்டிகுலர் பீரியடில் வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. ஒரு இடத்துல கூட அவங்க வீட்டை விட்டு கூட வெளியில் வரல அந்த காலகட்டத்தில். ஸோ இதிலிருந்தே உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத போதும் எப்படி என்னோட பணி. அப்படி இருக்கும்போது 2014லேருந்து 2019 அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு திரு மா சுப்பிரமணியன் அவர்களை பொறுத்தவரையில்
இப்போ நீங்க 3 பகுதியில தத்தெடுத்தீங்க சார், அந்த பகுதி வந்து இப்போ எப்படி இருக்கு?
இந்த 3 கிராமங்களா பாருங்க, 2014லேருந்து பிரதம மந்திரியோட கிராம வளர்ச்சி திட்டம் என்று நிதி ஒதுக்கப்பட்டு இப்போ எங்களோட இப்போ கோயிலம்பாக்கம் ஊராட்சியெலாம் பயங்கரமாக ஃப்ளட்டாக இருந்தது.
நன்மங்கலம்.
கோயிலம்பாக்கம் ஊராட்சியெலாம் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் விஜயகுமார் வச்சு நான் அந்த கிராமத்தை தத்தெடுத்தேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5 3 கோடி பொறுத்தவரை நிதி வந்து பெற முடியும். அதனால் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பங்களும் அதே மாதிரி வேங்கை வாசல் இந்த ஊராட்சியெல்லாம் தத்து ஒட்டியம்பாக்கத்தில் ஊராட்சியில் மிதகு உடஞ்சிச்சு. மிதகு உடஞ்சோடனே விவசாயம் செய்ய முடியல. ஏன்னா நீர்த்தேக்கங்கள் வந்து அந்த மிதகு உடஞ்சனா தண்ணீர் வந்து வெளியேற்றும். விவசாயிகள் என்னிடத்துல தெரிவித்தோன்னு உடனே நான் என்ன செஞ்சேன்னா, நம்ம அதுக்காக சத்யகோபால் ஐஏஎஸ் சார் அவர் தான் பொறுத்தவரையில் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு அவர் தான் வந்து செக்ரட்டரி. அவரிடத்துல சென்று முறையிட்டு உடனே நிதியை பெற்று மிதகு அமைச்சோம். இப்போ அந்த ஊராட்சியில் மழை பெஞ்சது 2023 மிக்ஜாம் ஏற்பட்டது உடஞ்சது. இதுவரையில் எந்த நடவடிக்கையும் திமுக அரசு, திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யலை. ஸோ நாங்கள் பொறுத்தவரையில் கலெக்டர் ஒவ்வொரு தடவையும் கூப்பிட்டு அந்தந்த ஊராட்சியில் நாங்கள் குறைதீர் முகாம் நடத்துவோம். 4 மாதம் 5 மாதத்துக்கு ஒரு குறைதீர் முகாம் கலெக்டரே வருவார். கலெக்டருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 ஊராட்சி இருக்குது. ஆனால் நான் என்னோடய வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் ஊராட்சி நல்ல விதத்தில் இருக்கணும். 7 ஊராட்சி இருக்குங்க. அனைத்து ஊராட்சிகளுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து கலெக்டரை கூட்டிகிட்டு வந்து அங்கே ஆய்வு கூட்டங்கள்லாம் மேற்கொண்டு அதன் காரணமாக தான் அந்த குறைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு பட்டாலிருந்து அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வளர்ச்சி திட்டங்கள் வேகப்படுத்து. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அவரோட 5 ஆண்டு காலத்தில் ஒரு தடவை கூட கலெக்டரை வந்து கூட்டிகிட்டு வந்தது கிடையாது. ஏதோ வந்து கிராமத்தை பிரைம் மினிஸ்டர் தத்தெடுக்கக்கூடிய கிராமத்துன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து அந்த நேர காலகட்டத்தில் தான் கலெக்டர் ஒரு தடவை வந்திருக்காரு. மற்றபடி மிச்ச விதத்தில் அவர் தனிப்பட்ட விதத்தில் எந்த விதத்திலும் நடவடிக்கை எடுக்கலை.
தமிழச்சி தங்கப்பாண்டியன் வந்து 5 ஆண்டுகள் நிறைவு பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
பாருங்க, நான் ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் நம் தென்சென்னை தொகுதிக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் என்ற ஹேஷ்டேக்குடன் 1.5 மாதத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட தொகுதியோட நீண்ட நெடுங்காலமாக இருக்க ஒரு பிரச்சனைக்கு நாங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தோம், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த விதத்தில் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லிட்டு CMRL, MRTS, நம்ம மெட்ரோ ரயில் திட்டம், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், பெருங்குடி குப்பை கிடங்குக்கு, இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா MRTSக்கு வேளச்சேரி சென்ட் தாமஸ் மவுண்ட் பறக்கின்ற ரயில் திட்டத்துக்கு நான் வந்து நில நிர்வாக பிரச்சனைக்கு முடிவு கட்டினேன். அதுக்கப்புறம் 18 மாதங்களுக்குள்ளே அந்த பிரச்சனையை வந்து அந்த அந்த ஒட்டுமொத்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கணும். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தார், எந்த நடவடிக்கையும் அவர் எடுக்கல. அதனால தான் 5 வருஷத்தில் இன்னும் அந்த திட்டம் நிறைவேற்றப்படலை. இதே மாதிரி தான் CMRLக்கும் அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணம் தான் ஃபேஸ் 2க்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கல. அது குறித்து கூட நாடாளுமன்றத்தில் பேச நாடாளுமன்றம் இதனால 5 ஸ்டேஷன் போல மூடிட்டாங்க. இப்படி ஒட்டுமொத்தமாக அவர் 5 ஆண்டு காலத்தில் திட்டத்தை எல்லாம் முடக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக அவங்க செயல்பட்டாங்க. நாங்கள் தான் எல்லா திட்டத்தையும் ஆரம்பித்து அதெல்லாம் முடக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்.
இப்போ நீங்க பிரச்சாரம் பண்றீங்க சார், மக்கள் என்ன குறைகளை சொல்றாங்க?
பாருங்க, மக்களை பொறுத்தவரையில் இந்த விடியா திமுக அரசின் மீது மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்காங்க. சொத்து வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, நம்ம சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, எங்கே பார்த்தாலும் போதை வஸ்துக்கள் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கின்றது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதில் ஒரு வழி பார்த்துருவோம் என்ற விதத்தில் வாக்களிப்பதற்கு தயாராக. ஆனால் தான் எல்லா இடமும் நீங்கள் பார்க்கும்போது மக்களை பொறுத்தவரையில் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றார். இன்னொன்று நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, இப்போ நம்ம அசோசியேஷன் புழுதிவாக்கம் விளக்கு அசோசியேஷன் புழுதிவாக்கம் விளக்கு நம்முடைய ஒட்டுமொத்த மக்கள் அவங்களுக்குலாம் தெரியும், திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வேளச்சேரி சென்ட் தாமஸ் மவுண்ட்டுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு. அவங்களோட ஒட்டுமொத்த எதிர்பார்ப்பு என்னன்னா, சார் Jayavarthan சார் வந்தார்னா கண்டிப்பாக எங்களுக்கெல்லாம் 18 மாதத்துக்குள்ளே அந்த திட்டத்தை முடிச்சிருவார். இப்போ அதே மாதிரி பள்ளிக்கரணை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் Jayavarthan சாரை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 1200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பள்ளிக்கரணை சதுப்பு நில பெருங்குடி குப்பை கிடங்க அகற்றுவதற்கு நடவடிக்கை தான் தெரியும். இந்த திமுக எம்பி வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு தெரியும். அதனால பார்த்தீங்கன்னா 20% 30% வந்து அங்கே குப்பை வந்து அகற்றப்பட்டிருக்குது. இதுதான் வந்து இந்த விஷயத்துக்கு இப்போ நான் நாடாளுமன்ற உறுப்பினராக அந்த இடத்துல வந்து நான் வந்து பொறுத்தவரையில் குப்பையை அகற்றுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடத்துக்குள்ளாக ஒட்டுமொத்த குப்பையை அவன் அகற்றிடுவார். இதெல்லாம் அவங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கின்றது. அதனால் கண்டிப்பாக எனக்கு வாக்களிப்பார்கள்.